நிலைப்பாடு எடுத்த கவர்னர் வெர்சஸ் ஸ்டாலினில் கவர்னருக்கு எதிராக இருக்கிறாரு. நானா கவர்னர் மாளிகை பூட்டு போட்டிருப்பேன், ஸ்டாலின் போதாதுங்கிறாரு. இந்தி விஷயத்தில் இந்தியெல்லாம் வந்துட்டு ஸ்டாலின் போதாது, நான் இந்தி எதிர்த்து ஊர்வலம் போகிறேங்கிறாரு. மத்திய அரசு நிதியில் மத்திய அரசு எதுக்கு இருக்குது, இங்கே தமிழ்நாட்டில் இருந்து வாங்கிட்டு போகிறதுல வஞ்சனம் பண்ணுது, அங்கே மற்ற ஸ்டேட்டுக்கு அதிகம் கொடுக்குதுன்னு சொல்கிறாரு. ஸோ ஆன் பாலிசி ஸ்டாலின் எடுக்கக்கூடிய விஷயங்களை ஸ்டாலினை விட கடுமையாக seeman பேசுகிறாரு. அப்போ என்ன சொல்கிறாருன்னா, பெரியார் வழியங்கதோட பிரபாகரன் வாழ்கண்டு போகிறேன்னு சொல்லும்போது seeman எடுத்திருக்கிறது ஒரு பாசிட்டிவ் அப்ரோச். அவர் பாசிட்டிவ் அப்ரோச். எனக்கு அதில் மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், ஆனால் அவருக்கு அப்ரோச் பாசிட்டிவ். edappadi எடுத்திருக்கிறது குழப்பமான நிலைப்பாடு. மொதல் இடத்துல இருக்கக்கூடிய வெற்றி வீரராக இருக்கக்கூடிய தொடர் வெற்றியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸுங்கிற உயரிய இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலினை எதிர்க்க வேண்டிய நிலைமையில நான் கலைஞர் வர்சஸ் புரட்சி தலைவி தான், எம்ஜிஆர் வர்சஸ் கலைஞர் தாங்கிற மாதிரி தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு லெவலில் ஸ்டாலினையும் கடுமையாக எதிர்க்கிறாரு. அதே வேளையில் சீமானுக்கு வளர்ச்சி தன்னை பாதிச்சிருமோ, பலரும் வந்து அதை பேசும்போது அதுலேயும் தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சீமானுக்கு விஷயம் எடுக்கிறாரு. ஸோ முதல் இடத்துல இருக்கக்கூடிய ஸ்டாலினையும் எதுக்கிறாரு, மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய சீமானையும் எதுக்கிறாரு, ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ஐயா edappadi பழனிசாமி.
அதான் இன்றைய நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்டது வந்து இன்னைக்கு நாடாளுமன்ற கூட்டணி தொடர்பாக அதிமுக ஏதாவது ஒரு தகவலை கொடுப்பாங்க, கூட்டணி வரப்போகிற கட்சிகள் குறித்து ஏதாவது ஹிண்ட் இருக்கும் அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. ஆனால் அவர் வெறுமனே வந்து அந்த தீர்மானம் குறித்தும் பாஜக வந்து எங்கள் கூட்டணியில் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு போயிட்டார். இது ஏதாவது மெசேஜை கொடுக்குதா?
மீண்டும் ஆணித்தரமாக சொல்கிறேன், 40 சீட்டு அவர் தனிச்சு தான் போட்டி போட்டாகணும். அவரை பொறுத்தவரையில் பலம் நிரூபிக்காத அவர்கிட்ட யாரும் கூட்டணி வர்றதுக்கு தயாராக இல்லை. அதே வேளையில் பாஜகவையும் அவர் தொங்க மாட்டாருங்க தான் நம்ம சொன்னோம். பாஜகவுக்கும் அவருக்குள்ள பிரச்சனைனா 5 சீட்டில் பாஜக போகும்னா ஏற்றுக்கிடுவாங்கன்னா அவர் it's okay.
இல்லை, இப்போ இன்னைக்கு அவர் பேசும்போது இன்னொரு சொல்றார், இப்போ வந்து பாஜக வந்து நம்ம கூட்டணி விட்டு வெளியே போறதுனால ஸ்டாலினுக்கு தூக்கமே போயிடுச்சு அப்படிங்கிறார். அப்போ ஒவ்வொரு சிறுபான்மையர் கட்சிகளாக நம்மளை வந்து அணுக தொடங்கிட்டாங்க, இதன் காரணமாக ஸ்டாலினுக்கு அச்சம் வந்துருச்சு, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை தெரிவிக்கிறார். அப்போ edappadi பழனிசாமிக்கு இன்னொரு கேட் ஓப்பன் ஆயிருக்குல்ல.
இது வந்து அவருக்கு கிளைம். ஸ்டாலினுக்கும் இவருக்கும் மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம். ஸ்டாலின் இருக்கக்கூடிய உதயசூரியன் ரெட்டலையை பொசுக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டு எவிடன்ஸ் அதான். எந்த எலெக்ஷனில் ஸ்டாலினை ஜெயித்தார்? ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தான். ஸ்டாலின் இணையான தலைவர் கிடையாது. ஒரு ஸ்டாலின் இணையான தலைவர் கிடையாதுங்க. கலைஞர் ஜெயலலிதா இணையான தலைவர்கள். எம்ஜிஆர் கலைஞருக்கு வித்தியாசம் 5% தான். 30.3 மக்கள் தலைவர் எம்ஜிஆர், 24.8 முத்தமிழறிஞர் கலைஞர். ஜெயலலிதா அம்மையார் கலைஞர் மாறி மாறி வந்தாங்க. லாஸ்ட்டில் பிரிசனராக பாஸ்டாட்டு அறிவுத்தளத்தில் ஜெயலலிதா அம்மையார் மேலே போய் பிரிசனராக பாஸ்டாக இருந்த கலைஞரை முறியடித்து 2011, 14, 16 வெற்றி பெற்றாங்க. அதுலேயும் 16 உதயசூரியன் ரெட்டலையை அதிக இடங்களை தோக்கடிச்சு கூட்டணி வந்து கலைஞருக்கு பலகீனமாயிடுச்சு. பட் கூட்டணியோட தான் ஜெயலலிதாவை மீட் பண்ணாங்க போது ரெண்டு பேரும் ஈக்குவல் தலைவர் தான். இவர் ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் கிடையவே கிடையாது.